ஹலோ மக்களே, ஹிந்தி திணிப்பு அப்படின்ற விஷயம் வந்து தமிழ்நாட்டில் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அதாவது நம்ம வழக்கமாக காங்கிரஸாக இருந்தாலும் சரி, பிஜேபியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஒரு ஹிந்தி பேசுகிற ஒரு கட்சி மத்திய அரசுக்கு வந்தாலும் சரி, இந்த ஹிந்தியை எப்படியாவது தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும்னு அயராது பாடுபடுறாங்கன்னு தான் சொல்லணும். அவங்களுக்கு இதில் வந்து பல நோக்கங்கள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க வந்து இதுக்கு வந்து என்ன சொல்கிறது, பல விளக்கங்களை கொடுக்குறாங்க. ஹிந்தி வந்து இந்திய மக்கள் ஒன்றிணைக்கும், இந்தியர் என்ற பெருமை கொடுக்கும் அப்படின்னு பல விஷயங்களை சொல்கிறாங்க. இதில் ஒரு பை ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல் விஷயம் இந்தியன் என்ற உணர்வு, அதுக்கு ஹிந்தி அவசியமா? ரெண்டாவது, ஹிந்தி படிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்க போகுது? மூன்றாவது, இவங்க ஹிந்தியை திணிக்கிறதுல பின்னாடி இருக்கிற நோக்கங்கள் என்ன? இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்தியன் என்ற உணர்வு, அதாவது இந்தி மூலமாக இந்தியன் என்ற உணர்வு கிடைச்சிருமா? அது எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஒரு ஒரு நாடுகளுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு இனத்துக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குது. இனம் வேறு, இந்தியன் வேறு. அதாவது வெளிநாடுகளில் வந்து உங்களை இந்தியன் சொல்கிறாங்கன்னா, இந்தியன்னா இந்தியாவிலேருந்து வர்றவங்க. ஆனால் உங்களோட ஒரு உண்மையான அடையாளம், நம்மோட உண்மையான அடையாளம் தமிழன் என்ற அடையாளம் தான். நமக்கு தாய்மொழி தமிழ், தமிழ் தான் நம்மளோட அடையாளம். அதுதான் நம்மளோட இனம். ஆக்சுவலாகவே இந்தியன் என்றது ஒரு இனம் கிடையாது. ஆக்சுவலாகவே அது வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து வாழற இதுதான் இது. இதை வந்து அரசியல் அமைப்பு சட்டமோ எல்லாமோ தெளிவாக சொல்லியிருக்கு. அதுக்கு அடுத்ததாக இவங்க சொல்கிறது வந்து ஹிந்தினால் உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். என்ன நன்மைகள் கிடைக்கும்? மேலோட்டமாக இவங்க சொல்கிற காமெடிக்கு சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து பானிபூரி சாப்பிட்லாம், அது பண்ணலாம். இதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷமாக வேலை கிடைக்குன்னு சொன்னாங்க. அது வந்து முழுக்க முழுக்க பொய்ன்னு ஆயிடுச்சு. ஏன்னா நீங்கள் சென்னையில் இருக்கிற சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து இறங்குறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ வந்து வேலை தேடி இப்போ இயல்பாகவே இப்போ சென்னை வந்து ஒரு ஹப், நாகர்கோயிலிருந்தோ மதுரையிலிருந்தோ கூட வேலைக்கு வரலாம் ஆக்சுவலாக போய். ஆனால் என்ன அங்கே நிறைய வேலை இருக்குன்ட்டு. ஆனால் இங்கே வடநாட்டிலேருந்து ஒருத்தவங்க வர்றதுக்கும் மற்ற ஊர்லேருந்து வர்றதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. மற்ற ஊர்லேருந்து பிழைக்க முடியாதுன்றதுக்காக வரல, ஓகே, இதை விட ஒரு பெட்டர் குவாலிட்டி லைஃப் இருக்குன்றதுக்காக வராங்க. ஆனால் இங்கே என்னென்னா வடநாட்டில் வேலையே இல்லை. ஹிந்தி படித்து வேலை கிடைக்குன்னு சொன்னாங்க, அங்கே வேலையே இல்லாமல் ஒரு ஒழுங்கான இப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கட்டமைப்பே இல்லாத ஒரு தொழிற்சாலை கிடையாது, ஒரு நல்ல வேலை செய்கிறதுக்கு உகந்த இடம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஒரு ஹோட்டல் பிஸ்னஸோ எதுவுமே பெருசாக டெவலப் ஆகலை. அப்படின்னும்போது எல்லோரும் கிளம்பி இங்கே தான் வராங்க. நம்ம தான் வந்து அதிகமான கட்டடங்களை கட்டிகிட்ருக்கோம், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் ஓப்பன் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி பலவிதமான வேலைகள் இங்கே இருக்கிறதுனால கிளம்பி இங்கே வராங்க. அதனால் நமக்கு ஹிந்தி படித்ததுனால நன்மைகள் வந்து மிக மிக குறைவுன்றதை பல வருடமாக நம்ம நிரூபிச்சிட்ருக்கோம். அதனால் ஹிந்தி வந்து நமக்கு தேவையே இல்லை. ஹிந்தினால் கண்டிப்பாக எந்த நன்மையும் கிடையாது. பானிபூரி வேணும் அப்படின்னு சொன்னால் 2 பானிபூரி கொடுறான்னா கொடுக்க போகிறான், தோ பானிபூரி கொடுனா கொடுக்க போகிறான், ரெண்டும் ஒன்று தான். அவன் தான் கற்றுக்கணும், அவன் தான் அவன் பொருளை என்கிட்ட விற்க வரான், அவன் தான் என்னோடய மொழியை கற்றுக்கணும். நான் போய் அவன்கிட்ட மொழியை கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் ஹிந்தி கிடைக்கிறதுனால நன்மை அப்படின்னு சொல்கிறதும் பொய். மூணாவது மிக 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 முக்கியமானது இதுதான் சொல்லணும். ஏன்னா ஹிந்திக்கு பின்னாடி பல பொருளாதார நோக்கங்கள் இருக்குது. இப்போ இதுக்கு முன்னாடியே சொன்ன ஹிந்தி வந்து ஹிந்தினால் என்ன ஆகும்னா, இப்போ ஒரு என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி நம்ம மேலோட்டமாக நம்ம பார்ப்போம். என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி வந்து இந்த மொழி, அதாவது தாய்மொழியை பேசிகிட்டு இருக்க இடங்களில் அந்த என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி அவங்க இதில் பயங்கரமாக டெவலப் ஆகிட்டுருக்கு. இப்போ அதுக்கு வந்து 4 மாநிலங்கள் மிக உதாரணம்: தமிழ், மலையாளம், தெலுங்கு அண்ட் கன்னடம். இதில் 3 தமிழ் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக இருக்குது ரொம்ப வருஷமாகவே. இப்போ தான் வந்து தெலுங்கு இண்டஸ்ட்ரி வந்து ரொம்பவும் டெவலப் ஆகிட்டுருக்கு ஆக்சுவலாகவே என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. இது இப்போ ஹிந்தி வந்து ஹிந்திக்கான மார்க், ஹிந்தி அந்த பாலிவுட்னால வந்து இவங்களோட இது வந்து மிக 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 குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாகவே பயங்கரமாக குறைஞ்சிருக்கு. அதை வந்து நீங்கள் பார்த்துருக்கலாம். குஜராத்தில் தனியாக ஒரு ஒரு மிகப்பெரிய சினிமா இண்டஸ்ட்ரி எதுவுமே கிடையாது. வெஸ்ட் பெங்கால் வந்து ஒரு காலத்தில் மிக சினிமாவுக்கு புகழ்பெற்ற இடமா இருந்தது, சத்யஜித் ரே அப்படின்றவர். அந்த இடமும் அதோட ஐடென்டிட்டி இழந்துருச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் எந்த விதமான அடையாளமே இல்லாமல் அழிஞ்சிட்ருக்கு. இது என்டர்டெயின்மெண்ட் இண்டஸ்ட்ரி. இதை விட்டுடுவோம். முழுக்க முழுக்க இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு ஹிந்தியை வந்து கொண்டு வர்றது மூலமாக இப்போ பொருட்கள், இப்போ நம்ம வந்து ஒரு நம்ம வாங்கக்கூடிய பொருட்கள் ஆச்சி மசாலான்னு போடுறீங்கன்னா மேலே ஆச்சி மசாலான்னு எழுதி தமிழில் எழுதி இதுக்கு கீழே மற்ற மொழிகள் எழுதுறாங்க. இப்போ ஹிந்தின்னு ஒரு ஒரு பொருட்கள் இது பண்ணும்போது கொண்டு வரும்போது கோல்கேட் இந்த மாதிரி பல இதுக்கு டிவியில் நம்ம விளம்பரம் பார்க்குறீங்க. இந்த விளம்பரங்களில் பார்த்திங்கன்னா குஜராத்தில் போனீங்கன்னா விளம்பரம் ஹிந்தியில் மட்டும்தான் வரும். ஒரு ஹிந்தியில் ஒன்று எடுத்துட்டால் கோல்கேட்டுக்கான விளம்பரத்தை ஹிந்தியில் எடுத்துகிட்டு ஒட்டுமொத்த மாநிலங்கள், தென் மாநிலங்கள் தவிர்த்து எல்லா மாநிலங்களுக்கும் அவங்க ஹிந்தியில் ஒளிபரப்புறாங்க. மற்ற மாநிலங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்தந்த மொழியை தேடி அந்தந்த மொழியில் யார் பேசுகிறாங்களோ அவங்கள வச்சு அவங்க கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா இது மூலமாக வேலை வாய்ப்பு கிடைக்குது. இது மூலமாக நமக்கு வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி மிக எளிதாக கிடைக்குது. நீங்கள் கோல்கேட்டை யூஸ் பண்ணால் பல்லு விளக்குனா உங்களுக்கு வந்து எந்தெந்த நன்மைகள் கிடைக்கும்னு தமிழில் சொல்கிறாங்க. எல்லாருக்கும் அது கனெக்ட் ஆகுது. இது வந்து மிக மிக முக்கியமாக புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா, இன்னொன்று இதில் இப்போ புரிய வேண்டிய விஷயம் என்னென்னா, எல்லோரும் ரெண்டு மூணு முக்கியமான எவிடன்ஸ் வந்திருக்கு. என்னென்னா, இப்போ கேந்திரிய வித்யாலயா கேந்திரிய வித்யாலயம் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஸ்கூல்லாம் வந்து தமிழ் சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இல்லைன்னு சொல்கிறது வந்து முழுக்க முழுக்க ஃபேக்ட் செக் பண்ணி வெளியில் வந்துருச்சு. இப்போ என்ன பண்ணுவாங்க, ஹிந்தியை கட்டாயமாக்கும்போது நிறைய ஹிந்தி பேசுகிற ஆட்களை இங்கே வந்து ஹையர் பண்ண வேண்டிய வேலை வரும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்குது. அங்கே ஹிந்தி டீச்சர்னால் வெளியில் வேறு மாநிலத்தில் ஒரு ஹிந்தி டீச்சர் எடுத்துகிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க, அதே ஹிந்தி டீச்சர் வந்து ஒரு சயின்ஸும் எடுப்பாருன்னுவாங்க, அதாவது அறிவியல் பாடம். அவர் என்ன பண்ணுவார், ஹிந்திலேயும் இங்கிலீஷ்லேயும் கலந்து அல்லது ஒரு மாதிரி நடத்துவார். ஆக்சுவலாகவே முழுக்க முழுக்க நம்ம பசங்களுக்கான ஸ்பேஸ் வந்து குறைஞ்சிட்டே வரும். ஆக்சுவலாகவே இது வந்து என்னன்னா, நம்மளோட டெமோக்ரஃபி, நம்ம வந்து ஒரு லேர்னிங் ப்ராசஸ், ஏற்கனவே லேர்னிங் ப்ராசஸில் நம்ம ரொம்ப வீக்காக இருக்கிறோன்றது தெரியுது ஆக்சுவலாகவே. ஏன்னா நமக்கு போதுமான அளவுக்கு நிதி இல்லை. அதனால் பெரிய அளவுக்கு வந்து நம்ம பணம் கொடுத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறதோ அல்லது மற்றதை பண்ணுறதுக்கோ நமக்கான இது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இன்னமும் இதை நம்ம விட்டு கொடுத்தோம்னா நம்மளோட அடையாளமும் இழந்து நம்ம பிள்ளைகளோட எதிர்காலமும் இழக்க வேண்டிய கட்டாயம் வரும். அதனால் இதுக்கு வந்து மூணு முக்கியமான உணர்ச்சியில் நீங்கள் அடைப்படாதீங்க. முக்கியமாக இந்தியன் என்ற உணர்வுலாம் இந்தியை ஏற்றுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் இல்லை. இந்தியன் என்ற உணர்வு எல்லாருக்கும் இருக்குது. ரெண்டாவது, இந்த இந்தி மொழியினால் கிடைக்கக்கூடிய நன்மைகள்னு சொல்கிற பட்டியல் எல்லாமே பூஜ்ஜியம். இதுக்கு ஒன்றுமே கிடையாது. மூணாவது, இந்தியினால் கிடைக்கக்கூடிய பொருளாதார நோக்கங்களால் நம்மளுடைய அடையாளத்தை முழுக்க இழப்போம். நம்மளுடைய வளர்ச்சி தடைபடும், நம்மளுடைய கல்வி தடைபடும், இது எல்லாமே தடைபடும், நம்மளோட அடையாளம் தடைபடும். அதனால் இந்த இந்தியை அறவே ஒதுக்குங்க. இந்தி வேண்டவே வேண்டாம். இந்த இந்தியை கொண்டு வரக்கூடிய ஆட்களை மிக மிக தெளிவாக அடையாளம் கொண்டு அவங்களுக்கான எந்த விதமான இடத்தையும் கொடுக்காதீங்க. நீங்கள் வந்து ஹிந்தி பேசுகிற மக்கள் ஏதோ உயர்வானவர்கள் அப்படின்ற எண்ணம்லாம் எந்த தாழ்வுணர்ச்சியும் தேவையில்லை.